ஆ
பாங்கான பூங்காவில் பற்பல இசை கூட்டி
பாங்கான பூங்காவில் பற்பல இசை ஊட்டி
மாங்குயில் இசை பாட மாமையில் களித்தாட
மாங்குயில் இசை பாட
மாங்குயில் இசை பாட மாமையில் களித்தாட ஓங்கார நாதம் இது.
ஓங்கார நாதமிது.
ஆங்காரம் தன்னை மாற்றி அன்பொரு சிலம்பாக
ஆங்கார தனை மாட்டி அண்ணனு இசையூட்டி ஓங்கார நாதமேனு அண்ணனு மணி காட்டி பொழியும்.
தீமாங்கல் பொழியும்
ஆ ஆ ஆ
தீமாங்கல் பொழியும்
செல்தமிழ் சுமையாலே
சேது ராமதாசன் கூறும்
சேதுராமன் வல்லாளப்பட்டி சேதுராமன் வாசல் கூறும்
திருவருள் தருமிசையில் ஓங்கார நாதம் இது. சிந்தை மகிழ்ந்திடுவோம் என் சிந்தை மகிழ்ந்திடுவோம் சுந்தரம் கொண்டனே வீணமிக சிந்தை மகிழ்ந்திடுவோம் என் சிந்தை மகிழ்ந்திடுவோம் சுந்தரம் கொண்டனே வீணமிக சுந்தரம் கொண்டனே வீணமிக சுந்தரம் கொண்டனே வீணமிக ஓம்.
ஓங்கார நாதமிது.
அண்ணனுக்கு நன்றி, வணக்கம்.
ஓங்கார நாதமிது.
தேன் திக்கும் தெண்டமிழ் பாடிட ஆழ்த்த தேகங்களித்தாட. பாட்டு முடிகிற வரைக்கும் போக மாட்டாரு போல. இங்கே தேன் திக்கும் தெண்டமிழ் பாடிட ஆழ்த்த தேகங்களித்தாட ஓங்கார நாதம்.
நாதமிது.
நான் மருகை செப்பிடோ பார் இனிது என் மொழியாள் வித்திக்கும் கலைதனி மனம் குரு நிலை அருள் பெற ஒரு மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு ஓம்.
ஓங்கார நாதமிது.
தேன்பாம் கணிதமுள்ள அருள்பாம் அரிசயமுள்ள குருள்பாம் அறத்துப்பா கமத்து உரைத்த கருத்தில் தேன்பா கணினமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில்
ஓங்கார நாதமிது. ஓங்கார நாதமிது.
ஓங்கார நாதம் இது.
ஓங்கார நாதமிது.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்று பிறந்த தொல்லை போம் போகா துயரமும் நல்ல குணமதிய மாமரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுது. ஏன்னா எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்முடைய வழக்கம், நம்முடைய இந்து மதத்திலே நம்முடைய ஆன்மீகத்திலே ஒரு முறை என்பது என்ன அப்படின்னா, விநாயகரை கும்பிட்டுட்டு அந்த வேலையை தொடங்கணும் அப்படின்னா அந்த வேலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கு ஆங்கில கணக்குப்படி பார்த்தா அன்றைக்கி 10ஆம் தேதி பிறந்துருச்சு இல்லையா? நாளைக்கு 11ஆம் தேதி, அதாவது இது தை பூசம்னு சொல்லுவாங்க. இந்த தைப்பூசம் நாளைக்கு. தைப்பூசம் அப்படின்றது பொதுவாக நம்ம ஊர்களில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் கடவுள் முருகனுக்கு உகந்த நாள். அப்போ முருகனுடைய ஆலயங்களுக்கெல்லாம் நம்ம ஆளுக பூரா 48 நாள் விரதம் இருந்து, இல்லை உடன் மாலை கூட அணிந்து காவடி எடுத்து சென்று, இல்லை பால் குடம் எடுத்து சென்று முருகனை வணங்குவது அப்படின்றது நமக்குள்ள ஒரு ஐதீகமான ஒரு முறை. இது ஒவ்வொரு சிறப்பான ஆலயங்களிலும் நடக்கும். குறிப்பாக பழனி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பழனி அப்படின்னா அதற்கு திரு ஆவினன்குடி அப்படின்னு பேர் உண்டு. திரு அப்படின்னா மகாலட்சுமி, ஆ அப்படின்றா காமதேனு, வினன் அப்படின்னா சூரியன், கூனா பூமி, டீனா அக்னி. இத்தனை பேரும் அந்த ஆலயத்திலே இருக்கும் முருகப்பெருமானை வணங்கிய காரணத்தினாலே அதற்கு திரு ஆவினன்குடி அப்படின்னு சொல்லி பேர். அதை இன்றைக்கு நம்ம பழனி அப்படின்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பழமே நீ அப்படின்னு அவை சொன்னதுனால பழனி. முதல்ல அந்த பழனி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிவகிரி சக்திகிரி அப்படின்னு இரண்டு மலை உண்டு. ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த கோவில் ஏன் உருவாச்சு அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்கும் இல்லையா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. அப்போ பழனி அப்படின்றது அகத்தியர் என்று சொல்லக்கூடிய முனிவர் தனக்கு உதவியாக வைத்திருந்த இடும்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவரிடத்துல கையிலிருந்து இரண்டு குன்றுகளை முதல்ல காவடி எடுத்தவர் யாரு அப்படின்னா அது இடும்பன். அந்த இடும்பன் தான் காவடி எடுத்து கொண்டு வருகிறார். சிவகிரியை ஒரு புறமும் சக்திகிரியை மறுபுறமும் வைத்து அப்படி காவடி எடுத்து வரும்போது ஒரு இடத்துல இளைப்பாறணும் அப்படின்றதுக்காக அந்த இரண்டு குன்றுகளையும் கீழே வைக்கிறாரு. கீழே வச்சுட்டு தூக்க முயன்றா தூக்க முடியலை. காரணம் என்ன அப்படின்னா சிவகிரி என்ற அந்த மலையிலே சிறுவனாக இருந்த முருகப்பெருமான் விளையாடுகிறார். அப்புறம் ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. சண்டையிலே முருகப்பெருமான் வெற்றி பெற்றார். அப்போ அவருக்கு சொந்தமான அந்த மலையிலே இன்றைக்கும் போகரால் உருவாக்கப்பட்ட நவபாசனத்தாலான முருகப்பெருமான் இங்கே இருக்கிறாரு. அவரை போய் நம்ம கும்பிட்றோம். அந்த இடும்பனுடைய மனைவியாகப்பட்ட இடும்பி எப்படி என்னுடைய கணவராகப்பட்டவர் காவடி எடுத்து வந்து இந்த கோவில் உருவானதோ, இந்த மலை உருவானதோ, அதே மாதிரி உங்களை நினைச்சு காவடி எடுத்து வரக்கூடிய அத்துணை பக்தர்களுக்கும் உங்களுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டதுனால இன்றைக்கும் முருகனுக்கு காவடி எடுத்து பழனி மலைக்கும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய நமக்கு தெரிஞ்ச கோவில்களுக்கு பூரா போகிறோம். அதில் தைப்பூசம் அப்படின்ற நாள் சக்தி என்ற தன்னுடைய தாயான தேவியினிடத்தில் வேல் வாங்கிய நாள் எது அப்படின்னா அது தைப்பூசம். உலகத்திலே மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐம்பூதங்களும் உருவாகிய நாள் எது அப்படின்னு சொன்னா அது தைப்பூசம். வள்ளலார் என்று சொல்லக்கூடிய ராமலிங்க சுவாமிக்கு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்ற அந்த சுவாமிக்கு உகந்த நாள் எது அப்படின்னு சொன்னா அது தைப்பூசம். இந்த நாடகம் எதுக்கு நடக்குது சொல்லுங்க சும்மா. இல்லை, இந்த நாடகம் என்ன நாடகம்னு கேட்டேன்.
இது வள்ளித்தரும் நாடகம்.
இதை நான் சொல்லக்கூடாது இல்லையா? சொன்னா கதையை விட்டு நான் வெளியில் வர்ற மாதிரி இருக்கும்.
இல்லை அதான் இல்லை வள்ளித்தரும் நாடகம். ஓ அதான் வள்ளித்தரும் நாடகம்.
அப்போ அதுக்கு தானே நடக்குது. இது என்னைக்கு நடந்தது அந்த திருமணம் அப்படின்னா அதுவும் தைப்பூசம் என்ற திருநாளிலே.
ஓ
அதே மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கை, அந்த உத்தரகோச மங்கையிலே இப்போ சமீபத்திலே முடிந்தது ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லி மார்கழி மாதத்திலே வரும். அந்த ஆருத்ரா தரிசனத்திற்கு அன்றைக்கு பார்வதியான உலக அம்பிகைக்கு சிவன் ஆடி நடனமாடி காட்சி தந்த நாள் ஆருத்ரா தரிசனம். பிறகு சிதம்பரத்திலே முனிவர்களுக்காக ஆடினார், அது ஒரு நாள். ஆனால் இதில் இரணியவர்மன் என்று சொல்லக்கூடிய முக்கியமான ஒருத்தர், அது பெரிய கதை. அதனால் அந்த மன்னருக்கு காட்சி கொடுத்த நாள் எது அப்படின்னு சொன்னால் அது தைப்பூசம் அப்படின்னு. இன்னும் தைப்பூசம் அப்படின்ற நாளில் எவ்வளவோ சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. மதுரையில் கூட பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கருடைய பிறந்த நாள் எது அப்படின்னா அது தைப்பூசம். அதே மாதிரி கிழமைகளிலே அதுவும் நவகிரகங்களிலே வியாழ பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதிக்கு உகந்த நாள் எது அப்படின்னா தைப்பூசம். தைப்பூசம்னு பொதுவாக முருகனுக்கு சாமி கும்பிட்றோம் போகிறோம், அதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நன்னாளிலே இறைவனை வணங்கி, அதுவும் இன்னைக்கு குறிப்பாக இந்த பிள்ளை வயல் காளியம்மன் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
இந்த பிள்ளை வயல் காளியம்மன் அப்படின்னா இந்த சுவாமி எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு கதை உண்டு. உங்களுக்கு தெரியாது கிடையாது, ஆனால் இருந்தாலும் தெரியாதவங்க இதில் தெரிஞ்சுக்கலாம்.
என்ன?
ஏன்னா பிள்ளை வயல் அப்படின்றது இது வந்து ஒரு நேரத்திலே பெரிய வயல் புறமாக வயல் பகுதியாக இருந்த ஒரு காலமாக. அப்போ வேற்று மதத்தினர் நம்ம நாட்டில் வந்து நம்முடைய சுவாமியினுடைய சிலைகளை பூரா எடுத்து அதை வந்து சேதப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இதை வந்து இந்த வயலில் வந்து புதைத்ததாகவும், இல்லை இது வந்து கிணறுக்குள்ள வந்து போட்டுட்டாங்க, அது தூறு வாரும் போது கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு ரெண்டு விதமாக சொல்றாங்க. அப்படி எடுத்து இந்த பிள்ளை வயல் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியிலே இந்த காளியம்மனை வந்து வைத்து வழிபடுவதால் தான் இந்த இடத்திற்கு பிள்ளை வயல் காளியம்மன்ற பேர் வந்தது. அது மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய அம்மன் தான், அதாவது மூலவர் கருவறையில் இருக்கக்கூடிய அம்மன் காளியம்மன், உற்சவராக சுற்றி வரக்கூடிய அம்மன் மாரியம்மன். வருடத்திலே ஒரு முறை பூச்சொரிதலா, அந்த பூச்சொரிதல் அன்றைக்கு மட்டும்தான் அந்த அம்மா பிள்ளையோடு காட்சி தருவாங்க. பிள்ளை இல்லாமல் தன்னை தேடி வரும் அனைத்து பக்தர்களுக்கும் பிள்ளையும் தந்து அவர்களை குறைகளை போக்கி அத்தனை மக்களையும் காப்பாத்துறதுனால தான் அந்த அம்மாவுக்கு பிள்ளை வயல் காளியம்மன் அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. நன்றி. வேண்டுங்க, கொடுக்கும் சாமி. அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எல்லா ஆலயங்களிலுமே கோவில் எழுப்புவாங்க. அந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா விமானம்னு சொல்லுவாங்க. அந்த சுவாமி இருக்கிற இடத்த வந்து மூடி மேலே இருக்கிறதுக்கு பேர் மேற்கூரை விமானம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதில் விமானம் அமைக்கிறது, மேற்கூரை போடுறது, மூடுறது இப்படி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இந்த பிள்ளை வயல் காளியம்மனை எடுத்து வணங்கி சாமி கும்பிட ஆரம்பிக்கும் போது முதல்ல கூரை போட்டாங்களாம். அந்த கூரை மறுநாளே வந்து எடுத்து போட்டுருச்சான் சாமி. அதன் பிறகு ஓடு போடுறாங்க, அந்த ஓடையும் மறுநாளே எடுத்து போட்டுருச்சா. இன்னும் நான் கோயிலுக்குள்ளே போனால் நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா,
வந்திருக்கும் Valli Sivaranjani அவர்களுக்கு எங்களுக்கு கிராம சார்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தும் விழா கமிட்டி சார்பாக நன்றி அம்மா.
நன்றி நன்றி நன்றி. அப்படி ஒரு சிறப்பான
எப்படி இதெல்லாம் எப்படி உங்களுக்கு அந்த,
அதாவது நமக்கு என்ன தெரியுமோ அதை மிகைப்படுத்தி போகிறது ரொம்ப சிறப்பு.
ஆனால் அது மிகவும் உங்கள்கிட்ட அதிகம்.
அப்படியா? சரி, ரொம்ப எனக்கு ஒரு சிறு இடைவெளி, அதுக்கு பிறகு வந்து நானும் இப்போ திருப்பி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன். உங்களை மாதிரி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம். அவர் ஆசீர்வாதம் சொன்னதுக்கெல்லாம் வருத்தப்பட மாட்டார், நம்மளை பெரிய மனுஷன்னு சொல்லிட்டாங்களேன்னு வருத்தப்படுவார் ரொம்ப.
நன்றி, மகிழ்ச்சி. சரி,
அப்படி ஒரு சிறப்பான ஒரு ஆலயம். ஏன்னா இப்போ சொல்லுவாங்க என்னன்னா, மனிதர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம், அந்த காலத்தில் மன்னர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடினோம். ஆனால் ஒரு ஊருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறது எது அப்படின்னா அது சிவகங்கை மாவட்டம் மட்டும்தான். ஏன் அப்படின்னா 27/1/1730 அன்று தான் ராமநாதபுரம் பெரிய சேது நாடு சிறிய சேது நாடு என்ற முறையிலே சிவகங்கை சீமையாக பிரிக்கப்பட்டது இந்த சிவகங்கை. ஏன்னா அன்றைக்கு சசிவர்ம தேவர் என்று சொல்லக்கூடியவரால் உருவான ஊர் இந்த சிவகங்கை. அவருக்கு குருநாதராக இருந்த சாத்தப்பையா என்று சொல்லக்கூடியவருக்கு ஒரு சிவலிங்கத்தையும் அவருக்கு ஒரு தெப்பம் கங்கையும் ஏன்னா நீருக்கு கங்கை என்ற பெயர் உண்டு, சிவ கங்கை ஏற்படுத்தி அவருடைய திருநாவால் இந்த ஊருக்கு சிவகங்கை அப்படின்னு பேர் வைக்க சொன்னதுனால தான் இந்த ஊருக்கு சிவகங்கைன்னு பேர் வந்தது.
பலே பலே பலே.
அந்த சசிவர்ண தேவர் யாரு? அவர் எப்படி வந்து 27/1/1730 அன்று உருவான இந்த சிறிய சேது நாடான இந்த சிவகங்கை, இந்த சிவகங்கை சீமை அவர் யார் அப்படின்னா அவர் தான் முத்துவடுகநாத தேவருடைய அப்பா. முத்துவடுகநாத தேவர் யாரு? வேலுநாச்சியாருடைய கணவர். இப்படி இந்த வழியிலே இந்த பெருமைக்குரிய வீரர்களெல்லாம் வாழ்ந்த இந்த மண்ணிலே வருவதற்கு வாய்ப்பளித்த அனைத்து கிராம மக்களுக்கும் இங்கே அழைத்து வந்த மதிப்பிற்குரிய எம் ராஜா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். நன்றி.
நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி,
அலைமகளும் மலைமகளும் கொழுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி நவராத்திரி.
ராத்திரி நவராத்திரி சிவராத்திரி,
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும்,
ராத்திரி
துவண்டு வீழும் பூமிக்கெல்லாம் அமைதி தருவோம்.
ராத்திரி
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க
தூங்க வைக்கோ ராத்திரி,
துவண்டு வீழும் பூமிக்கெல்லாம் அமைதி தருவோம்.
ராத்திரி
நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி, நங்கையர்க்கு 9 நாள் நவராத்திரி. நடுராத்திரி நங்கையர்க்கு 9 நாள் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி,
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ,
ராத்திரி
கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேருவதோ.
இருபதோ ராத்திரி
கவிஞர் நெஞ்சில் கற்பனை ஊறுவதோ,
ஊறுவதோ ராத்திரி
கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேரு.
சேருவதோ ராத்திரி
காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி, இளம் கன்னியர்க்கு 9 நாள் நவராத்திரி. சிவராத்திரி கன்னியர்க்கு 9 நாள் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி,
அலைமகளும் மலைமகளும் கொழுவிருக்கும்,
ராத்திரி
மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி.
நன்றி. ஏன்னா இன்றைக்கும் நம்ம ஊரில் ஒரு முறை உண்டு. ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒவ்வொரு கதை சொல்லுவோம். அது நம்முடைய எண்ணத்திலே உருவானது. அம்மனுக்கு மாலை போட்டோம், விரதம் இருந்தோம் அப்படின்னா அது சிகப்பு நிறம், மஞ்சள் நிறம். அதே மாதிரி முருகனுக்கு மாலை போடுறோம் அப்படின்னா அது ஒரு காவி நிறம், ஒரு பச்சை நிறம், இந்த மாதிரி ஆடை உடுத்துவோம். ஆனால் ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுறவங்கள பூரா பார்த்துருக்கீங்கன்னா பொதுவாக அந்த கருப்பு நிறத்திலான ஆடையை உடுத்துவாங்க. கருப்பு அப்படின்னா நம்ம நாட்டில் ஒரு கருப்பு அப்படின்றது ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணம் நம்ம நாட்டில் உண்டு. ஆனால் ஐயப்ப சுவாமிக்கு மட்டும் கருப்பு நிறத்தில் ஆடை உடுத்துறோமே, அதுக்கு என்ன ஒரு காரணம் இருக்கும்?
அதானே அதான்
அது என்ன விஷயம் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் நவகிரகங்களிலே மிகவும் வலுவானவர். அவர் ஒரு மனிதனுடைய கட்டத்துக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அது யாராக இருந்தாலும் சரிதான், ஆதியும் அந்தமும் இல்லாத சிவனாக இருந்தாலும் சரி, இல்லை சராசரி ஒரு புழுவாக இருந்தாலும் சரி, அவரோட வேலை என்னமோ அதனுடைய கர்ம வினை என்னமோ அதை அந்த மனிதனும் அந்த உயிரும் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ இந்த ஐயப்ப சுவாமி சொன்னாரா, என்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு மட்டும் நீங்கள் எந்த தொல்லையும் பண்ணக்கூடாது. அது எப்படிங்க முடியும்? எல்லாருக்குமே எது நியாயமோ அதை அழிப்பவன் நான், அதுதான் சிவன் எனக்கிட்ட கட்டளை. அப்படி இருக்கும்போது உங்களை கும்புறவங்களுக்கு மட்டும் அந்த தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னா இது நியாயமற்ற செயலாச்சு அப்படின்னாரு. அப்படி இல்லைங்க. இப்போ நீங்கள் பொதுவாக ஒரு மனிதனுடைய ஒரு கட்டத்தில் ஒரு 7.5 வருது அப்படின்னா அவன் என்ன அனுபவிப்பான்? எங்கள் உடம்ப கூட வந்து ஒரு அது என்ன சொல்லுவோம், சுத்தம் பண்ணக்கூடிய நுரையெல்லாம் வருமே, எங்க அதுக்கு பேர் என்னங்க?
சுத்தம் சோப்பு. சோப்பா சோப்பா
பிள்ளை எவ்வளோ அழகா சொல்லுதுங்க. அதை கூட நம்ம உபயோகிக்க மாட்டோம், ஒரு எண்ணெய் தேய்க்க மாட்டாங்க.
சீயக்கா.
ஒரு எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் ஒரு சொகுசான ஒரு படுக்கை இருக்காது. அது எப்படி ஒரு எதுவுமே இல்லாத மூவாசையும் வெறுத்து எதுவுமே இல்லாத ஒரு மனிதன் எப்படி வாழணுமோ முறையாக ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்க அப்படி தான் வாழுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க இந்த சனீஸ்வரருடைய ஆதிக்கம் வரும்போது என்னென்னலாம் கஷ்டப்படணுமோ அதை பூரா இந்த மாலை அணிவித்து அந்த இறைவனை நினைத்து ஆன்மீகத்திலே திளைக்கும் போது அந்த கஷ்டத்தை பூரா அனுபவிச்சுக்கிருவாங்க அப்படின்னு ஐயப்ப சுவாமி கொடுத்த வார்த்தை. அதனாலதான் ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க மட்டும் மிகவும் கடுமையான தெய்வம். ஏன் அப்படின்னா அந்த கடுமையான தெய்வம் கடுமையான விரதம் இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்குவாரு. அதனாலதான் அப்படி ஒரு வரத்தை கொடுத்ததுனால சனீஸ்வரருக்கு உகந்த நிறம் கருப்பு நிறம். அப்ப என்னுடைய பக்தர்கள் உங்களுக்கு உகந்த நிறமான கருப்பு நிறத்தை அணிஞ்சு வருவாங்க அப்படின்னு சொல்லி ஐயப்ப சுவாமியே சனீஸ்வரர்கிட்ட கொடுத்த வாக்கு. அதனாலதான் இன்றைக்கு அது நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் சபரிமலை அப்படின்னா அந்த சபரிமலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பரசுராமர் ஐயப்ப சுவாமியினுடைய சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணார். ஆனால் சபரிமலையில் இருக்கக்கூடிய அவர் பிரதிஷ்டை செய்த சிலை இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அது ஒவ்வொரு கால சூழ்நிலையிலையும் அது இயற்கையினுடைய சீற்றத்தாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால இல்லாமல் போயிருது. ஒரு நேரத்தில் சபரிமலையில் பெரிய தீ விபத்து ஏற்பட்டுச்சான். அந்த தீ விபத்தின் காரணமாக அந்த ஐயப்ப சுவாமியினுடைய சிலை சேதமடையும் போது பிடிஆர்னு சொல்லுவாங்க, பழனிவேல் தியாகராஜன் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பிடிஆர். அவங்க குடும்பத்தால் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களால் செய்து தரப்பட்ட சிலை தான் இன்றைக்கு சபரிமலையில் இருக்கக்கூடிய சிலை. அந்த பெருமை யாருக்கு தெரியும்னா நம்ம தமிழ்நாட்டை தான் சேரும்.
ஓஹோ
இன்னைக்கு சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் சிலை நம்ம தமிழர்களால் செய்யப்பட்ட சிலை. 2 சிலை செஞ்சாங்க. ஒரு சிலை அங்கே இருக்கு, இன்னொரு சிலை மதுரையில மேலமாசி வீதி ஐயப்பன் கோவிலில் இருக்கு.
ஓஹோ
அப்படிப்பட்ட சிறப்பும் நம்முடைய தமிழகத்தையே சேரும். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஊரு ஐயப்பனை பத்தி பேசுற ஒரு ஐயப்பன் பாட்டை பாடுறேன்.
போடுங்க.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
சரணோ சரணோ ஐயப்பா. பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
தேவன் பாதம்.
தேவி பாதம்.
பகவானே.
பகவதியே.
தேவனே.
தேவியே.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணோ சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணோ சரணம் ஐயப்பா.
கரிமலை வாசா பாவ விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கரிமலை வாசா பாவ விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணை பொழிவாய்
சரணம் சரணம் ஐயப்பா.
மகிஷி சம்காரா மதகத வாசன சரணம் சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
தூள விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. தூள விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. ஆறு வாரமே நோம்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா. ஆறு வாரமே நோம்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோம். பாலபிஷேகம் உனக்கப்பா, பாலனை
அந்த பாலபிஷேகம் உனக்கப்பா.
பாலபிஷேகம் உனக்கப்பா, இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா,
தித்திக்க நாம உனக்கப்பா.
முத்திரை தேங்காய் உனக்கப்பா,
தித்திக்க நாம சித்தப்பா.
கற்பூர தீபம் உனக்கப்பா, உந்தன் பொற்பத பதங்கள் எனக்கப்பா. கற்பூர தீபம் உனக்கப்பா, உந்தன் பொற்பத பதங்கள் எனக்கப்பா. தேவன் பாதம் தேவி பாதம் தேவனி சரணம் ஐயப்பா. நாவினில் தருவாய் கீதமப்பா, தேவை உன் திருப்பாதமப்பா. நெய் அபிஷேகம் உனக்கப்பா, உன் திவ்ய தரிசனம் எனக்கப்பா.
கையினில் வருவாய் கையப்பா, அருள் செய்யப்பா மனம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் சரணம் சரணம்
பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
பகவதி சரணம் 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 ஐயப்பா. பாலை இதழ் முல்லை மருத குறிஞ்சி என்ற நன்றி. ஐவங்கடங்களிலே இந்த குறிஞ்சிலத்தை பெருமாளித்து வரும் நம்பி தலைவனுக்கு வள்ளி என்ற பெருமகளாக வளர்க்கப்பட்டு இங்கே நான் வாழ்ந்து வருகின்றேன். இன்று என்னுடைய தந்தை அழைத்தார், சென்று சந்தித்தேன். என்னுடைய தந்தையோ எங்களது குல வழக்கப்படி திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டு சென்றிருக்கிறார்.
சரி.
குல வழக்கம் வேற, நேர்த்தி கடன் வேற.
ஆமா,
நேர்த்தி கடன்னா நான் வந்து மடப்புறத்தில் ஒரு எலுமிச்சை மாலை வாங்கி போடுறேன்,
அது நேற்றுக்கிறேன்.
அது நேர்த்தி கடன். குல வழக்கம்னா தொன்று தொட்டு அந்த நாளில் அதை செஞ்சுதாங்கணும்.
சரி
இப்போ என்னோட எங்கள் அப்பா அவனுடைய முறைப்படி நான் வர்றேன்.
சரி
அடுத்து என் அண்ணன் பிள்ளை, 7 அண்ணன் பிள்ளை இருக்குல்ல, அது மாதிரி இப்போ என் பிள்ளை வர முடியாது அந்த இடத்துக்கு.
சரி. ஆமாம். ஆ ஆமாம்.
பொம்பளை பிள்ளைல வேற இடத்துல வாக்கப்படுற பெண்ணு வர முடியாது.
சரி.
அப்போ குல வழக்கமாக வரும் இந்த வழக்கம், அந்த வழக்கத்தின்படி நான் காவலுக்கு செல்ல வேண்டும். இப்போ மடப்புரம் அப்படின்னு சொன்னேன், மடப்புரம்.
மடப்புரம். ஆமாம்
இப்போ மதுரையில் ஓடுற அதே வைகை ஆறு தான் திருப்புவனத்துலேயும் ஓடுது.
ஆமாம்.
ஏன்னா அதுவும் சிவகங்கை மாவட்டம் தானே. நம்ம மாவட்டத்தில் இன்னும் எவ்வளவோ நிறைய பெருமைகள்லாம் இருக்குது. அது நிறைய அந்த பக்கம் வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அப்போ ஒன்று ஒன்றா சொல்லலாம், மொத்தமாக சொல்ல முடியாதுல்ல. அப்போ இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புவனம், மதுரையில் ஓடுற அதே வைகை ஆறு தான் நம்ம திருப்புவனத்துலேயும் ஓடுது. ஆனால் திருப்புவனத்தில் மட்டும் காசிக்கும் கால் வீசம் கூடன்னு சொல்கிறோம். இங்கே கூட பாப்பாத்தி அம்மன் கோயில்னு சொல்லுவாங்களாம்ல, காசி விஸ்வநாதர் கோவில். அது வந்து லட்சுமி என்று சொல்லக்கூடிய பிராமண பெண் காசிக்கு செல்லும் போது அந்த கங்கையிலே மூழ்கி எந்திரிக்கும் போது அந்த ஆடையிலே ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கத்தை இங்கே வச்சு கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதனால காசிக்கு சமம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவகங்கையில் இருக்கக்கூடிய விஸ்வநாதர் கூட ஒரு பெருமை உண்டு. இது ஒரு புறம் இருந்தாலும் அந்த திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய அந்த வைகை ஆற்றிலே நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து காசிக்கும் கால் வீசம் கூட அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா காசி இறக்க முக்தி தரக்கூடிய ஊர். அந்த ஊரை காட்டிலே இந்த ஊரில் வந்து புனிதம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, அதாவது ஒருத்தர் ராமேஸ்வரத்தை நோக்கி அவங்க அப்பாவோட அஸ்தியை கரைப்பதற்காக ஒரு பானையில சுற்றி இந்த புறம் திருப்புவனம் பக்கம் கொண்டுட்டு வந்தாராம் ஒரு மாட்டு வண்டியில். அப்படி வரும்போது ஒரு வனத்தினுடைய அருகாமையிலே அமர்ந்து ஓய்வெடுத்து அந்த வண்டிக்காரர் அந்த ஒரு பானையை திறந்து பார்க்கும்போது அதில் வெறும் பூவாக இருந்தது. அப்புறம் வேறு ஒரு உணவு பண்டங்களை எடுத்து உணவு உண்டு சற்று தூரம் போகும்போது, என்னங்க உங்கள் அப்பா அவனோட அஸ்தியை கரைக்க போறேன்னு தானே சொன்னீங்க, இந்த பானைகளிலே எதுவுமே இல்லையே, இந்த மாதிரி பூவா இருக்கே, அதை எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு கேட்கும்போது, அப்போ அஸ்தி எங்கே வச்சிருக்கீங்க அப்படின்னு அவர் விசாரிக்கிறார். அப்படி விசாரிக்கும் போது இந்த பானையில் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். இல்லையே இந்த பானையில் நான் உணவு இருக்குமோ அப்படின்னு திறந்து பார்க்கும்போது அந்த வனத்திலே கண்டேன், இதில் பூவு தான் இருந்தது அப்படின்னார். இல்லைங்க அதில் வந்து அஸ்தி தான் இருக்குது அப்படின்னாரு இவர். எங்க என்ன சந்தேகம், திறந்து பார்ப்போன்னு திறந்து பார்த்தா அதில் அஸ்தி தான் இருக்குது.
இந்த இடத்த விட்டு போயிடுறாங்க இல்லையா? அப்படி செல்லும்போது இல்லை, நான் அந்த வனத்துக்குள்ளே பார்த்தேன், இதில் பூவு தான் இருந்தது. வைகை ஆற்று கரையிலே அமர்ந்து நம்ம உணவு உண்ணும் போது அந்த இடத்துல இந்த பானையில் பூ இருந்துச்சுன்னு அவர் அடித்து சொல்லும் போது, அப்போ போன ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்களாம், திருப்பு வனத்துக்குன்னு சொன்னாங்களாம். அப்படி திருப்பு வனத்துக்குன்னு வந்து அந்த வைகை ஆற்றிலே அமர்ந்து அதை திறந்து பார்க்கும்போது அந்த அசியாக இருந்தது மீண்டும் பூவாக காட்சி தந்தது. அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு பூவனநாதர்னு பேர். அப்போ அந்த அஸ்தியை பூவாக மாற்றினார். அப்போ இறந்தவங்களுக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதுனால அந்த மடப்புரம் காளி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு சிவபெருமான் பெருமை கொடுத்து அந்த இடத்துக்கு அந்த பூவனநாதருடைய அந்த ஆலயத்திற்கும் அந்த தெய்வத்திற்கும் பெருமை தந்து இன்றைக்கும் நம்ம முன்னோர்களுடைய அஸ்தியை கரைச்சோம் அப்படின்னா நமக்கு அங்கே திதி கொடுக்கும்போது நம்முடைய வாழையடி வாழைகள் எல்லாம் நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல ஒரு ஐதீகம். அதுவும் நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அது ஒரு சிறப்பு. இப்படி சிறப்பு
சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கைக்கு பெருமைப்படுத்திய எங்கள் வள்ளியார் சிவரஞ்சனி அவர்களுக்கு பிரசாத்தா தம்பி அவர்கள் 100 அன்பளிப்பாக வழங்கி பெருமைப்படுத்துகிறார்கள். உங்களுக்கு
அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தி அன்பு சகோதரர் அவர்களுக்கு பணிவான வணக்கம். நன்றி, நன்றி.